வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். January twenty six இன்றைக்கு என்ன நாள்? Republic Day. Happy Republic Day to all. So இந்த நாள் பார்த்தீங்கன்னா நியூலி கான்ஸ்டியூஷன் டிராஃப்ட் ஆன நாள் இன்னைக்கு தான். ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இருபத்தோரு குண்டு முழங்க முதல் முதலாக நம்மளுடைய இந்தியன் நேஷனல் ஃபிளாகை கொடியேற்றி இந்த கான்ஸ்டியூஷன் வந்த நாள் இன்னைக்கு தான், நைன்டீன் ஃபிஃப்டியில். ஸோ அதை நினைவாக வருஷ வருஷம் ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ்த் நம்ம ரிப்பப்ளிக் டே கொண்டாடுறோம். ஸோ இந்த நாளில் நம்ம மகாத்மா காந்தி, நேதாஜி இவங்களெல்லாம் வந்து மனசில் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அவங்க இல்லைன்னா நமக்கு இந்த சுதந்திரம் கிடைச்சிருக்காது. ஃபாதர் ஆஃப் கான்ஸ்டியூஷன் நம்ம யாரை சொல்லுவோம்னா doctor Ambedkar. Mother of constitution அப்படின்னு யாரை சொல்லுவோம்னா மேடம் பிகாஜி கமே. ஸோ அவங்க வந்து பெண்களோட முன்னேற்றத்துக்காக ரொம்ப பாடுபட்ட சோஷியல் ஒர்க்கர். அதே மாதிரி பெண்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு உரிமை வேணும்னு சொன்ன முதல் பெண்மணி அவங்க தான். நாளைக்கு என்ன தினம்னு சந்திப்போம். நன்றி.